வணக்கம். இன்றைய சமையலில் நம்ம செய்ய போகிறது கேரட் ஜாம். மூணே மூணு பொருள் போதும் அதை செய்யறதுக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த கேரட் ஜாம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
கேரட் ஜாம் செய்யறதுக்கு நம்ம கேரட் துண்டு துண்டாக நறுக்கி வச்சுருக்கோம். இது வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். எவ்வளோ தேவைங்கிறத நான் சொல்கிறேன். அப்புறம் ஒரு சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம், இந்த மூணு பொருள் மட்டும் போதும். இந்த கேரட் வந்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையோட அளவு நான் சொல்கிறேன். தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கேரட் மிக்சி ஜாரில் போட்டேன், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கேரட் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன், தண்ணி ஊற்றாமல். கிட்டத்தட்ட முக்கால் கிண்ணம், அந்த கிண்ணத்தில் அரை லிட்டர் பிடிக்கக்கூடிய கிண்ணத்தில் முக்கால் கிண்ணம் இருக்குது. இதே அளவு நம்ம நாட்டு சர்க்கரை போடணும். அடுப்பில் ஒரு பாத்திரம், கொஞ்சம் கெட்டியான பாத்திரம் வச்சு அந்த கேரட்டை அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை சேர்த்துடலாம். கொஞ்சம் மிக்சி ஜார் க்ளீன் பண்ணி கிண்ணத்தையும் க்ளீன் பண்ணி ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றுறேன். நாட்டு சர்க்கரை அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை பொறுத்து அனல் பாதிக்கும் கம்மியாக வச்சு, ஏன்னா கொல கொலன்னு இல்லை, கொஞ்சம் கெட்டியாக இருக்கறனால பாதிக்கும் கம்மியாக வச்சு கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஃப்ரூட்ஸ்லாம் போட்டோம்னா கொஞ்சம் அப்படியே கொல கொலன்னு வரும். இது வெறும் கேரட்டு பீட்ரூட்டு இந்த மாதிரிலாம் போட்டோம்னா கொல கொலன்னு வராது. உங்களுக்கு கொல கொலன்னு வேணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ தண்ணி ஊற்றுறீங்களோ அந்தளவுக்கு சர்க்கரையை குறைச்சிக்கோங்க. இல்லைன்னா நிறைய சர்க்கரை இருக்கும். வதங்கி வந்துக்கிட்டு இருக்கு. சத்தம் லேசாக கேட்குது. ஹையில் வச்சிங்கன்னா அடியில் பிடிச்சிக்கும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கணுங்கும்போது அனல் குறைச்சி வச்சு வதக்கினா தான் நல்லாயிருக்கும். சீக்கிரம் வேலையாகணும், அனல் அதிகமாக வச்சிடாதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பாதி அனலுக்கும் கம்மியாக வச்சு வேக விட்டிங்கன்னா போதும். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துடலாம். உங்களுக்கு அதிகமாக இருக்கும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. அந்த கேரட் விழுதோட நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கிளறிட்டு இன்னும் கொஞ்சம் அனல் கம்மியாக வச்சிடலாம். அப்போ தான் அந்த சர்க்கரையோடு சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேகும். நாட்டு சர்க்கரை போட்டோன்னே பாருங்கள், தண்ணி மாதிரி வந்திருக்கு. இந்த தண்ணி மாதிரி இருக்கிறது இந்த அளவுக்கு சுண்டி வரட்டும். நீங்கள் இதுவே நாட்டு சர்க்கரை போடாமல் வெள்ளை சர்க்கரை போட்டிங்கன்னா கேரட் கலர் அப்படியே கிடைக்கும். கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டுமே நம்ம நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம். இது அப்பப்போ அடிக்கடி கிளறி விடலாம். சீக்கிரம் வேலை ஆகிடும்.
நாட்டு சர்க்கரை போட்டு கொஞ்சம் லூஸ் ஆகிடுச்சு, தண்ணி மாதிரி இருந்துச்சு. இப்போ நல்லா மறுபடியும் அந்த நாட்டு சர்க்கரை சுண்டி வந்துருச்சு. அந்த தண்ணி மாதிரி இருக்க தன்மை இப்போ வரல பாருங்கள். பாகு மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி வரல. நம்ம கிளறத்துக்கும் அப்படியே லேசாக இருக்க மாதிரி இருக்கும், லூஸாக. இதில் எலுமிச்சம்பழம் சின்ன பழத்தில் ஒரு அரை பழம் புழிஞ்சிக்கலாம். ஆனால் எலுமிச்சம்பழம் புழிஞ்சாதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எப்படி அல்வாக்கு ஏலக்காய் முக்கியமோ அந்த அளவுக்கு எலுமிச்சம்பழம் இதுக்கு ரொம்ப முக்கியம். எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த புளிப்பு பத்தலை, அதனால் இன்னும் கொஞ்சம் புளிகிறேன். ஏன்னா காய் வந்து வெயில் காலத்தில் சாறு நல்லா வரல, சின்ன காய் வேறு, சின்ன பழம் வேறு, அதனால் முழுசாக புழிஞ்சிட்டேன். பெரிய பழமாக இருந்தால் சாறு நிறையா இருந்துச்சுன்னா பாதி பழம் போதும். வெள்ளை சர்க்கரை இல்லாமல், ஃபுட் கலர்ஸ் எதுவும் போடாமல், ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல், எந்த கெமிக்கலும் இல்லாமல் நம்ம ஒரு ஜாம் செஞ்சிட்டோம். கேரட் ஜாம் செஞ்சிட்டோம். இந்த கேரட் ஜாம் வந்து நீங்கள் சப்பாத்திக்கு, அடைக்கு, ப்ரெட்டுக்கு இதெல்லாம் குழந்தைங்களுக்கு தொட்டு கொடுக்கலாம், தொட்டுக்க வச்சு கொடுக்கலாம். இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஜாம். இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்றைக்கி செஞ்சோம்னா நாளைக்கு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு வச்சுக்கலாம். ஃப்ரூட் ஜாம் அளவுக்கு வெளியில் ரொம்ப நேரம் ரொம்ப நாள் வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜிலையும் ஃப்ரூட் ஜாம்னால் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே செய்ய கலக்காமல் செஞ்சால் கூட ஃப்ரூட் ஜாம் வெளியில் இருந்தால் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஆனால் கேரட் மட்டும் போட்டு செய்கிற ஜாமும் பீட்ரூட் மட்டும் போட்டு செய்கிற ஜாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு அஞ்சு ஆறு நாள் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தான் நமக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி கேரட் ஜாம் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.